ஜூஸ் போடலாம், எப்படி போடலான்னு பார்க்கலாம். பாருங்கள், தர்பூசணியை கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி கரண்டியில் வலிச்சு போட்டுட்ருக்கேன். இப்படி மிக்சி மிக்சி ஜாருக்கு போட்டுக்கலாம்.
கட்டே பண்ணலம்மா.
வெயிலுக்கு இதமான குளு குளுன்னு மிக நம்ம ஜூஸ் எப்படி போடலான்னு பார்க்கலாம். தர்பூசணி ஜூஸ் எப்படி போடலான்னு பார்க்கலாம். பாருங்க, முழுசாக எல்லாம் எடுத்து போட்டாச்சு. நம்ம இது கொஞ்சம் சர்க்கரையை சேர்த்திக்கலாம். சர்க்கரை சேர்த்தி அரைச்சிக்கலாம். புதினா தழை ரெண்டு சேர்த்திக்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். புதினா தழை சேர்த்திக்கலாம். நம்ம சர்க்கரை எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் சர்க்கரை சேர்த்திக்கலாம். சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். எப்படி வந்திருக்குன்னு இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு கூலிங் கூலிங்காக வேணும்னா ஐஸ் கட்டி போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். வடிகட்டிக்கலாம். வடிகட்டிக்கலாம்.
அப்படி இப்படி உள்ள போட்டுக்கலாம். சீ சா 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 சா.
ஏய் கம்முனு தம்பி, கட் பண்ணு பாப்பா.
ஏ கம்முனு தம்பி, கட் பண்ணு.
வாங்க, கூலிங்கு நம்ம ஐஸ் கட்டி போட்டுக்கலாம். ரொம்ப கூலிங் ஆயிரும். நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா கூலிங்காக நம்ம டம்ளரில் ஊற்றி குடிக்க வேண்டியதை வீட்லேயே சுத்தமான முறையில் நம்ம தர்பூசணி ஜூஸ் செஞ்சு குடிச்சாச்சு. இந்த வெயில் காலத்துக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆனால் ஐஸ் கட்டி மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. எல்லாரும் வாய் ஓடிட்டு இருக்கும்.
பாருங்கள், இதிலே ஊற்றி குடிக்கலாம், நல்லாயிருக்கும். தர்பூசணி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குளு குளு தர்பூசணி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. சுவையான தர்பூசணி ஜூஸ்.